Hallelujah, praise the Lord. உங்களை ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, இன்றைக்கு நம்ம நீதிமொழிகளிலிருந்து வசனத்தை பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் எப்பொழுதுமே பாருங்க நமக்கு ஞானத்தை கொடுக்கின்ற ஒரு வார்த்தைகள். தேவனுடைய ஞானத்தை கேட்ட மனுஷனாகிய சாலமோனின் நீதிமொழிகள் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஒவ்வொன்றையும் பாருங்க அனுபவிச்சு உணர்ந்து எழுதி வச்சிருக்காரு. அதுல இருக்கிற வார்த்தைகளை தியானித்து அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணும் போது அதுல இருக்கிற விஷயங்களை நம்ம உணர்ந்து நம்ம அலர்ட் ஆகும் பொழுது நம்ம லைஃப்ல என்னைக்குமே பிளெஸிங்ஸ் தான். அப்படியாக பாருங்க, நீதிமொழிகள் இருபதுல ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஆறுல பாருங்க, மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள், உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல வசனம் சொல்லுது, இங்கிலீஷ்ல அழகா இது வருது. Many a man proclaims his own loyalty and goodness. ஒவ்வொரு மனுஷனும் பார்த்தீங்கன்னா உலகத்துல என்னைய போல உண்டா, நான் அப்படி, என்னைய போல நான் சரியான ஆளை நீங்க எங்கேயும் தேட முடியாது, பார்க்க முடியாது, நான் அவ்வளோ பெரிய நல்லவர் வல்லவர் அப்படின்னு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கு, but who can find a faith and trustworthy man. யாரு அந்த உண்மையான மனிதனை கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா அந்த உண்மையான மனிதன் தன்னை பெருசா எப்பயுமே வந்து நான் அப்படி நான் இப்படின்னா சொல்றது இல்லை. அவன் இருதயத்துல தாழ்ச்சி உள்ளவனா இருப்பான், கர்த்தரை நம்புகிறவனா இருப்பான். ஏன்னா கர்த்தருடைய உண்மை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவனை கண்டுபிடிக்கிறது ஒரு மிகுந்த ஒரு பாக்கியம். அப்படிப்பட்டவர்களோடு உறவுல இருப்பது மிகுந்த பாக்கியம். எல்லாத்துக்கும் மேல நம் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. இந்த உலகத்துல மனுஷங்க உண்மை இல்லாதவர்களா இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. ஆகவே அவரை பிடித்துக் கொள்வது யாருக்கு பாக்கியம்? நமக்கு பாக்கியம். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாமே மாறி போகுது. இந்த உலகத்துல ஆயிரம் பேர் நான் அப்படி இப்படின்னு வாக்குறுதி கொடுக்கலாம். எத்தனையோ இடங்கள்ல பாருங்க நம்பி ஏமாந்துட்டு போயிடுறாங்க. எத்தனையோ இடங்கள்ல பாருங்க குடும்பத்துக்குள்ளேயே பெரிய ஏமாற்றங்களை பாக்குறோம், தொழில ஏமாற்றம் பாக்குறோம். அவங்க செய்யற எல்லா பிஸ்னஸ் இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அவங்களுக்குள்ள வந்து உடன்படிக்கை பண்ணிட்டு அதுக்கடுத்து அப்படியே ஏமாத்திட்டு போயிடுறாங்க. கடன் கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க, மேரேஜ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. எவ்வளவோ ஏமாற்றத்தனங்களை இந்த உலகத்துல பார்க்கலாம், உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ஆனால் நம் தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? உண்மையுள்ளவரா இருக்கிறாரு, வாக்குத்தத்தம் செய்கிறவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் நிறைவேற்றக்கூடியவரா இருக்கிறாரு, அவர் பொய் சொல்லாத தேவனா இருக்கிறாரு. ஆனா அப்படிப்பட்ட தேவனுக்குள்ள நம்ம வரும் பொழுது, அவரை முழுமையா நம்பும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்குது. என்ன பாக்கியம் அப்படின்னா, இப்படிப்பட்ட உண்மையான மக்களை நமக்கு அடையாளம் காட்டுவாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்துமாக்களை நம்மளோடு இணைப்பாரு. நம்மளுடைய குடும்பத்துல, நம்மளுடைய பிஸ்னஸ்ல, நம்மளுடைய எல்லா வகையிலும் இப்படி நல்ல ஆள்கள் நமக்குள்ள வரும் பொழுது, நம்மளோட இணையும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஏன்னா இப்படிப்பட்ட உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ முத நமக்குள்ள முத அந்த உண்மையை கொடுப்பாரு. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படிப்பட்டவர்களை நம்ம கூட இணையும்படி செய்வாரு. ஏன்னா நம்ம அந்த உண்மையான கர்த்தரை நம்பி இருக்கிறதுனால நமக்கு அந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக அவருடைய நீதியை நம்ம விசுவாசிக்கிறதுனால, அவரோட பரிசுத்தன்முடைய பரிசுத்தமா இருக்கிறதுனால இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும். ஆகவே எல்லாத்தையும் தேவன்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட கேட்டு அவர் காட்டுற விஷயத்தை செய்வதுதான் பாருங்க நமக்கு ஞானம். அப்படி கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆள்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரேருன்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆனா அவர் காமிப்பார், இது சரியான பர்சன், இவன் சரியான ஆளுன்னு சொல்லி அவர் காமிப்பாரு. அப்படிப்பட்டவர்களோடு நீங்க இணையும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்களும் உண்மையா இருக்கும் பொழுது உங்களை தேடி அநேகர் வந்து உங்களோட இணைந்து எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாங்க. பார்த்து பைபிள்ல தானியேல் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விஸ்டமான, அவ்வளோ ஒரு உண்மையான ஆள்களாக இருக்கிறாங்க பைபிளில் தேவ மனுஷர்கள். அதனால தான் ராஜாக்களுக்கே பாருங்க அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அடுத்த ஆளாக இருக்கிறாங்க. யோசேப்பினுடைய உண்மைத்தன்மையை பார்க்கலாம். யோசேப்பினுடைய உண்மைத்தன்மை, அவனுடைய அந்த நீதி, தேவ பக்தி, இதுதான் பாருங்க எகிப்துல பார்வோனுக்கே அடுத்ததான் அவனை கொண்டு போய் வச்சுச்சு. இப்படிப்பட்ட வகையிலே இந்த உண்மையுள்ள தேவன் உங்களையும் அப்படி மாற்றுவார். உங்களை சுற்றி அப்படி இருக்கிறவர்களை கொண்டு வருவார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே உம்மை பிடித்து கொள்ளட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.